Delhi யில் நடந்த வெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் இருந்து இயக்கிய நபரை இந்திய உளவுத்துறைகள் அடையாளம் கண்டுள்ளன. அந்த நபர் இந்தியாவில் இல்லை, இந்தியரும் இல்லை, இந்தியாவுக்கு வெளியே வசிப்பவர். இந்தியாவில் நடத்தப்பட திட்டமிடப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் பற்றிய முழு விபரங்களையும் இந்திய உளவுத்துறைகள் சேகரித்துள்ளன. அவற்றில் ஒரு பகுதியை இந்த காணொளியில் பார்க்கலாம். வணக்கம், இது Parapparappu Media YouTube Channel. நான் இனியா சங்கர். Sengottai அருகே நடந்த கார் வெடிப்பு குறித்து நிமிடம் நிமிடமாக புதிதாக வெளிவரும் தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் எடுத்து வரும் காணொளி தொகுப்பின் முதலாவது காணொளியாக இதை நீங்கள் பார்க்கலாம். Sengottai கார் வெடிப்பு, பில்டிங் செவன்டீன் ரூம் தேர்ட்டீன் என்ற மர்மம் மிகப்பெரியது. அதன் ஒரு பகுதியை இந்த காணொளியில் பார்க்கப் போகிறோம். புதியதாக கிடைத்த புலனாய்வு தகவல்கள் அல் ஃபாலா யூனிவர்சிட்டியின் அமைதியான வழித்தடங்களுக்குள் மிகப்பெரிய இரகசியங்கள் மறைந்து கிடந்ததை காட்டுகின்றன. வெளியில் சாதாரண ஹாஸ்டல் ரூம்ஸ், ஆனால் உள்ளே நேரம் பார்த்து திட்டமிடப்பட்ட பயங்கரவாத குறியீடுகள். ரூம் ஃபோர், ரூம் தேர்ட்டீன் இரண்டு அறைகளும் தற்போது விசாரணையின் மையப்புள்ளி. யார் இந்த இருவர்? Room four Doctor Umar Muhammad, room thirteen Doctor Muzammil Gani. இந்த இருவரின் பதிவுகள், நாட்கள், குறியீடுகள், பெயர்கள் அனைத்தும் ஒன்றாக சேரும்போது ஒரு பெரிய, நுணுக்கமான ஆபரேஷன் நடந்ததை காட்டுகிறது. டயரிகளில் கிடைத்தவை எண்கள், சின்னங்கள், ஆரம்ப எழுத்துக்கள், சங்கேத மொழி மாதிரி குறிப்புகள், நவம்பர் எட்டு முதல் பன்னிரண்டு வரை தினசரி தேதிகள், இடங்கள். அச்சமூட்டும் விஷயம் என்ன என்றால், இந்த நாட்களுக்குள்ளேயே நவம்பர் பத்தாம் தேதி Sengottai யில் கார் வெடிப்பு நடந்தது. ஒரு புலனாய்வு அதிகாரி சொல்வது, இது இரண்டு வருடத்துக்கு முன்பிருந்தே திட்டமிடப்பட்ட ஒயிட் காலர் டெரர். இதுதான் Operation Code Seventeen. Chapter one, The Quiet University Building That Hid an Operation Center. Al-Falah யூனிவர்சிட்டியின் நிறைவு தரும் அமைதி, பசுமை வழித்தடங்கள், மாணவர்களின் அசைவுகள், இவை யாருக்கும் சந்தேகம் தராது. ஆனால் அந்த அமைதியின் நடுவே பில்டிங் செவன்டீன் ஒரு ஷாடோ ஹெட் குவார்ட்டர்ஸ் போல இயங்கியது. அதனுள் இந்த இரண்டு அறைகள் ஒரு பயங்கரவாத நெட்வொர்க் முனைப்புள்ளிகளாக செயற்பட்டன. ரூம் நான்கில் கண்டுபிடிக்கப்பட்டவை குறியீடு குறிப்புகள், delivery list scraps, voice modulation notes, three digit encryption fragments, Tor routing templates, timer rough sketches. Room பதிமூன்றில் கண்டுபிடிக்கப்பட்டவை circuit board diagrams, timing synchronization notes, node allocation sheets, T R, K C M D notations, chemical ratio guides, பதினேழு சிம்பிள் கோட் பேஜ். அந்த இரண்டு அறையும் ஒரே நெட்வொர்க்கின் இரு நரம்புகள். Room thirteen the command room ஆக செயற்பட்டது. ரூம் ஃபோர் the logistics room ஆக செயற்பட்டது.
கேம்பஸ் லைஃப் என்ற முகமூடியை பயன்படுத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக அவர்கள் ஒரு தீவிரவாத தாக்குதலை திட்டமிட்டு வந்தனர். இந்த குழுவின் மிகவும் ஆச்சரியமான விஷயம், அவர்கள் எல்லாருமே டாக்டர்ஸ். இதுவே டாக்டர் செல். சாப்டர் இரண்டு, International Handler, the Man in Turkey. இரண்டு அறைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட தரவுகளின்படி ஆபரேஷன் கோட் பதினேழு திட்டமிடலின் மூளை இந்தியாவில் இல்லை. அவர் வசிப்பது Turkey யில். Turkey யிலிருந்து அவர் கொடுத்த உத்தரவுகளின் அடிப்படையில் இந்தியாவில் எட்டு பேரடங்கிய டீம் செயற்பட்டது. Turkey யில் வசிக்கும் நபரின் சொந்த பெயர் தெரியாது. சங்கேத பெயர் இருக்கிறது என்பது இரண்டு அறைகளில் கிடைத்த தகவல்களிலிருந்து தெரிய வருகிறது. Turkey நபரின் சங்கேத பெயர் மூன்று விதமாக எழுதப்பட்ட குறிப்புகள் கிடைத்துள்ளன. துண்டுச்சீட்டுகளில் ஒன்பது தடவைகள் எழுதப்பட்டிருந்த அந்த சங்கேத பெயர் உக்காசா, உக்ஸா, ஒக்ஸா. இந்த நபர் பற்றிய உளவு தகவல்கள் மூன்று நாடுகளின் உளவுத்துறைகள் மூலம் பெறப்பட்டுள்ளன. Turkey, சிரியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளின் உளவுத்துறைகள் உக்ஸா என்ற நபர் பற்றிய உளவு தகவல்களை இந்திய உளவுத்துறைக்கு கொடுத்துள்ளன. அதன்படி Delhi குண்டு வெடிப்புக்கு திட்டமிட்டு கொடுத்து ரிமோட்டில் இருந்து இயக்கிய உக்ஸா என்ற நபர் இந்தியரோ பாகிஸ்தானியரோ இல்லை. இவர் சிரியா நாட்டவர். சிரியாவில் போர் புரிந்த இந்த நபர் அங்கிருந்து அகதியாக Turkey சென்றார். Turkey க்குள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சென்றுள்ளார். இந்தியாவில் குண்டுகளை வைக்க திட்டமிடப்பட்டிருந்த டாக்டர்ஸ் இந்தியாவிலிருந்து Turkey சென்று அவரை சந்தித்து விட்டு வந்துள்ளனர். பல்கலைக்கழகத்தின் இரண்டு அறைகளில் கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் உக்ஸா சில மின்னியல் செயற்பாடுகளில் நிபுணர், மறைகுறியாக்கப்பட்ட பிரச்சார நிபுணர், அதாவது என்கிரிப்டட் ப்ரொபகாண்டா எக்ஸ்பர்ட், பல நகர ஒருங்கிணைப்பு நிபுணர், அதாவது மல்டி சிட்டி கோஆர்டினேஷன் ஸ்பெஷலிஸ்ட், உயர் மதிப்புள்ள செயல்பாட்டு ஆட்சேர்ப்பு செய்பவர், ஹை வேல்யூ ஆபரேட்டிவ்ஸ் ரிக்ரூட்டர் மற்றும் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான பணிப்பிரிவு திறன் கொண்டவர் A I based task segmentation capability. அவர் அனுப்பிய கட்டளைகள் டிஆர் கீ கமாண்ட் ஏழு மூலம் இந்தியாவை சென்றடைந்தன என்பதை இந்திய உளவுத்துறை கண்டுபிடித்துள்ளது. இவரது seven second VoIP burst signals இந்திய உளவுத்துறைக்கு கிடைத்துள்ளது. அவரது சிக்னலிங் கட்டமைப்பு இராணுவ தர துல்லியம் கொண்டது. அவரது நோக்கம் ஒரு நாடு, ஒரு மணி நேரம், நான்கு குண்டு வெடிப்புகள். இந்திய உளவுத்துறைகள் சேகரித்துள்ள மீதி விபரங்களை அடுத்த காணொளியில் தருகிறோம்.